Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டாலியனுக்கான ரெண்டாவது டெஸ்ட் சீரிஸ், ஓகேவா, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெட்டாலியன் டெஸ்ட் சீரிஸ் army க்காக ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம முதல் டெஸ்ட் முடிஞ்சாச்சு, அதுக்கான எக்ஸ்பிளேஷன் வீடியோவும் போட்டாச்சு, சரிங்களா? நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ அதன் வழியில் பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இது என்ன டாபிக் அப்படின்னு நடக்குது பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ஓகேவா? இதில் எத்தனை கொஸ்டின் இருக்க போகுது? 25 கொஸ்டின் இருக்க போகுது, சரிங்களா? 25 கொஸ்டின், டோட்டல் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் அப்படிங்கிற விதத்தில் 25 கொஸ்டினுக்கு 50 மார்க், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ், சரிங்களா? இந்த தடவை தான் பார்த்தீங்கன்னா முதல் தடவையா நமக்கு army எக்ஸாமை தமிழில் எழுத விட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல தமிழ் மீடியம் புக்ஸ் கிடைக்குமா சார், கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் ஒர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. மேபி இந்த வீக்குள்ளார, அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் அடுத்த வீக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் அவைல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக் ரெடி பண்ணியிருக்கோம் தமிழ் மீடியத்தில். General knowledge, general science, maths, reasoning மற்றும் ஸ்டாட்டிக் ஜிகே. இது மட்டும் இல்லாமல் கடைசியில் 10 வருஷ question paper, previous year question paper வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி நம்ம புக்காக வந்து போட்டு கொடுக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புக் ரிலீஸ் ஆக போகுது, சரிங்களா? முப்படை வெப்சைட்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நேராக வந்தீங்கனாலும் லைவ்ல வந்து உங்கள் புக்கை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம், சரிங்களா? புக்கு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு இதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 to 8 o'clock உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும், சரிங்களா? இதை போட்டுட்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவையும் பார்த்துட்டு இந்த 25 கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.